Hi brother sisters, welcome to my channel. Weight loss பண்ணுறவங்க முக்கியமாக diet ஃபுட் எடுக்கணும். அந்த diet ஃபுட்லேயே பெஸ்ட்டானது வந்து oats தான். அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நைட்டு தண்ணியில் சோக் பண்ணியிருந்த நட்ஸை வந்து நான் இப்போ சாப் பண்ண போகிறேன். என்னென்ன நட்ஸ் நான் அதில் போட்டிருந்தேன் பார்த்தீங்கன்னா, பாதாம், பிஸ்தா, முந்திரி, walnut and black dry grapes. வாங்க அதை சாப் பண்ணிக்கலாம். கேஸ் பற்ற வச்சுட்டு தண்ணி ஊற்றி oats போட்டுக்கலாம். ஆக்சுவலாக ஃபஸ்ட் டைம்னால நான் ஃபஸ்ட்டு oats ஐ போட்டுட்டேன் தெரியாமல், அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டேன். அப்படி பண்ண வேணாம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் பாயில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் oats ஐ போடலாம். Oats நல்லா வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் நம்ம பாலை ஊற்றிடலாம். பாலை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிட்ட அப்புறம் வாழைப்பழம் எடுத்துக்கோங்க, செவ்வாழை எடுத்துக்கோங்க. முக்கியமாக நல்லா ஸ்ட்ரென்த்து. செவ்வாழையின் நன்மைகள் பார்த்தீங்கன்னா, சிறுநீரக பிரச்சனைகளை குணப்படுத்தும், இரத்த அழுத்தத்தை குறைக்கும், கண் பார்வை மேம்படும், சருமம் வெண்மையாகும். டெய்லியும் செவ்வாழை சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. ஸோ எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. வாங்க இப்போ oats எடுத்து பவுலில் கொட்டிட்டு அதோட ஊற வச்சுருந்த நட்ஸை வந்து கட் பண்ணிட்டோம். அதையும் அதில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கட் பண்ண பனானாவையும் அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வாங்க நம்ம சாப்பிடுவோம். இந்த மாதிரி டெய்லியும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டிங்கனாவே வித் எக்ஸசைஸோட நீங்கள் வார்ம் அப் மாதிரி பண்ணிங்கனாலே கண்டிப்பாக வந்து உடம்பு ஃபிட் பண்ணிடலாம். ஆக்சுவலாக நானே இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் ஒரு 1 வீக்காக. ஸோ ரைஸ் லைட்டாக எடுத்துக்கிறேன், ஏன்னா நம்ம அதை விட முடியல. லைட்டாக எடுத்துக்கிறேன் நான் மத்தியானம் டைம் மட்டும். வாங்க சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது, ஆனால் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணி தான் ஆகணும். oats இல் பார்த்தீங்கன்னா ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. ரெட் பனானாவில் பார்த்தீங்கன்னா கேலரிஸ், ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச நட்ஸ்லாம் போட்டோம். நட்ஸில் ஃபைபர், ப்ரோட்டீன்ஸ், கேலரிஸ். இந்த diet மீலை ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து weight-loss பண்ணுவீங்க. Thank you friends. Okay friends, video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.